இன்னைக்கு நாம நினைச்ச மாதிரியே எல்லா விஷயமும் நடந்தே ஆகணும்.
சரி
எப்படியாச்சும் வெளியில அனுப்பியே ஆகணும்.
ஆமா.
அம்மா சொல்ற மாதிரி பண்ணிடலாம்.
அத்தை,
அந்த துர்கா கௌரிக்கு நல்ல கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி வச்சிட்டு இருக்கா. அந்த சுடுதண்ணி பாத்திரத்தை துர்கா எடுத்துக்கிட்டு கௌரி ரூம்க்கு தான் போவா.
ம், அவளை வெறும்னே தான் வழுக்கி விழ வைக்க பார்த்தேன். கையில சுடு தண்ணி பாத்திரத்தோட அவ வழுக்கி விழுந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஆ ம், நல்ல ஐடியா.
மாயா வரா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சிலையை இங்க இருந்து தூக்கணும்னு சொல்லியிருந்தல, அதுக்காக நாங்க எல்லாரும் ஒரு பிளான் பண்ணிருக்கோம்.
என்ன பிளானு?
துர்கா கனகான்னு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள ஒருத்திக்கு பலமா ஒரு அடி கொடுக்கணும். அந்த அடியில அவ எழுந்து நடமாட முடியாத அளவுக்கு அவ கை காலை உடைக்கணும். துர்கா அப்படி ஆனதுக்கு காரணம் தீட்டு இருக்கிறதுனாலதான் அம்மன் கோவப்பட்டாங்க. அதனாலதான் சாமி குத்தம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? தீட்டுன்னு ஒத்துக்கிட்டு அம்மன் சிலைய கோவிலுக்கு எடுத்துட்டு போயிருவாங்க.
சரி, அதுக்கு என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
நீங்க என் கூட வாங்க, நான் சொல்றேன். வாங்கம்மா வாங்க.
ஆ வாங்க வாங்க மாயா வாங்க. அங்க பாருங்க.
அதோ இருக்குல்ல அந்த மேட்டுக்கு அடியில நாங்க கேழ்வரக கொட்டி வச்சிருக்கோம். அதுல கால் வச்சா என்ன ஆகும்? சறுக்கு மரத்துல வலிக்கிட்டு விழுகிற மாதிரி கீழே விழுக வேண்டியதான். கீழே விழுந்தா கை கால் முறியும். இதுதான் நாங்க போட்ட பிளான். நீங்களே பாருங்க. சீக்கிரமா பண்ண.
ஆ கரெக்டா இருக்கு, போடுங்க. அவ்வளவுதான். அர்ஜுன் மாமா போல வாங்க.
ஆ ஆ.